அதை செஞ்சுட்டேனா உங்களுக்கு ஓகேவா? அல்லேலூயா. நான் எப்பவுமே சொல்லுவதுண்டு, அதையே சொல்லி நான் இந்த கிளாஸை நிறைவு செய்ய விரும்புறேன். நம்ம ஆல்டர் அப்படின்னு சொல்றது பிரசங்க பீடம் மட்டுமல்ல, உங்க முன்னாடி நிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நமக்கு ஆல்டர் தான்.
Amen. Hallelujah. Thank you.
உங்க முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் நம்ம ஆல்டர் தான். அது உறவுலா இருக்கலாம், உங்க உத்தியோகத்துல இருக்கலாம், உங்க ஊழியத்துல இருக்கலாம், what ever maybe. உங்க முன்னாடி இருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஒரு ஆல்டர், ஒரு பீடம், பிரசங்க பீடம். அந்த பீடத்துல நீங்க என்ன பேசுறீங்க, விளையாட்டுக்கோ ஜாலிக்காகவோ சும்மாவோ ஏதோ என்ன பேசுறீங்க, என்ன பலியிடுறீங்க, ரொம்ப கவனமா இருங்கம்மா, ரொம்ப கவனமா இருங்கம்மா. இந்த வாயை திறந்து கர்த்தர் வார்த்தைகளை பேசி இருக்கணுமா.
Yes, Amen. Thank you. Thank you. Hallelujah. Thank you.
நம்ம வாயை திறந்திருந்தா வல்லமையான வார்த்தைகளும் காயம் மாற்றுகிற வார்த்தைகளும் புறப்பட்டிருக்கணும். விளையாட்டுக்கு பேசுறேன்னு சொல்லி தீப்பந்தங்களை கொளுத்தி போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். கீதா சிஸ்டர் சொன்னா அது தேவ வாக்குன்னு ஒரு கூட்டம் ஒரு காலத்துல இருந்துச்சு. நீ சொல்லு கீதா, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுப்பா. ஆனா இன்னைக்கு நம்ம வார்த்தை பத்தோட பதினொன்னா போயிட்டு இருக்கே. ரோஷன் பிரதர், நம்ம வார்த்தை பத்தோட பதினொன்னா போயிட்டு இருக்கே. இந்த வாய் தானே அவர் பயன்படுத்த விரும்பினாரு, இந்த கையத்தானே கர்த்தர் பயன்படுத்த விரும்பினாரு, இந்த கண்களால தானே அவர் பார்க்க விரும்பினாரு. இன்னைக்கு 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 இந்த சரீரம் நம்முடைய மனவாளனுக்கு மகிழ்ச்சியை தராம போயிட்டு இருக்கே.
Lord, Holy Spirit. Thank you. In the name of Yes, Lord, Holy Spirit. Thank you.
பேருக்கு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, பேருக்கு ஒரு ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, நாலு பேர் என்ன நினைப்பாங்கன்னு ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே.
Thank you.
இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோட என்னோட இடைப்பட்டு கேட்டுட்டு இருக்கிற ஒரே வார்த்தை, உன் லைஃப்ல எது முக்கியம் நினைக்கிற? இத்தனை வருஷங்கள் உன் சந்தோஷத்தை மட்டுமே பிரதானம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னுடைய சந்தோஷம் இல்லாத மனநிலைமையை முதல் தடவை உன்னை நம்பி நான் திறந்து காட்டுறேன் மகளே. உன்னை அழைச்சது பெரிய ஒரு ஊழியத்துக்கு, உன்னை இந்த குடும்பத்துல கொண்டு வந்தது ஒரு பெரிய நம்பிக்கையோட.
Amen, amen, amen.
நீயாவது இந்த வீட்டுக்கு ஆசீர்வாத வாசலா இருப்பேன்னு நினைச்சேன். நீயாவது இந்த திருச்சபையில இந்த ஊழியத்திற்கு ஒரு எழுப்புதலின் வாசலாய் இருப்பேன்னு நினைச்சேன். நீயாவது இந்த தேசத்துல, இந்த பகுதியில, இந்த பட்டணத்துல, இந்த கிராமத்துல நீ எனக்கானவளா இருப்பேன்னு நினைச்சேன். பட் நீயும் அவங்க கூட சேர்ந்து நெகேமியாவை சமாதானத்திற்காக ஒரு கூட்டம் கூப்பிடுது, வாரும் பட்டணத்திற்கு வெளியாகிலும் உள்ளேயாகிலும் நம்ம உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். ஆனா நெகேமியா சொன்னார், இல்ல, நான் பெரிய வேலையை செய்ய அழைக்கப்பட்டிருக்கேன், நான் பெரிய வேலையை செய்யணும், என்னால உட்கார்ந்து பேச முடியாது. நெகேமியாவுக்கு தெரியும், போனாலும் பிரச்சனை, போகலைனாலும் பிரச்சனை, பரவாயில்ல, நான் வேலையை செஞ்சுக்கிறேன். என் மணவாளனுடைய மகிழ்ச்சி எனக்கு முக்கியம். எனக்கு முன்னாடி ஒரு கூட்டம் அனுப்பப்பட்டுச்சே, எனக்கு முன்னாடி ஒரு தலைமுறை ஊழியத்துல எழுப்பப்பட்டுச்சே, அந்த கண்ணீரும் அந்த பிரயாசங்களும் வீர விருதாவா போயிடக்கூடாது, அந்த செயின் அறுபருந்துடக்கூடாது, அந்த எழுப்புதல் செயின், அந்த சங்கிலி அறுபற்றக்கூடாது. என்னுடைய பொறுப்பு இல்லாமையினால, என்னுடைய சுயநலத்தினால, என்னுடைய அறிவின்மையினால, என் அகங்காரத்தினால, என் அலட்சியத்தினால அந்த செயின் அறுபற்றக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு அந்த எழுப்புதல் போகாம இருந்துடக்கூடாது. என் மணவாளனுடைய மகிழ்ச்சி எனக்கு பிரதானம். என் மணவாளனுடைய மகிழ்ச்சி, என் மணவாளனுடைய மகிழ்ச்சி. இந்த உலகத்துல யார் என்ன பேசினாலும் don't care about anything. நான் திரும்பவும் சொல்றேன், சாட்சி கேடு வேற, தூஷணங்கள் வேற.
Amen. Amen.
தூஷணங்களை பத்தி ஒரு துளி கூட கவலைப்படாதீங்க. சாட்சி கேடு வராதபடிக்கு கவனமா இருங்க.
Yes.
தூஷணம், தூஷிக்கிற நாவும் நிந்திக்கிற நாவும் குற்றம் சாட்டுகிற நாவும் பிசாசு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா சாட்சி கேடு வராம காத்துக்குங்க. சாட்சி கேடு வராம காத்து. நம்ம சாட்சி கெட்டு போகிறத விட, சாட்சி கெட்டு போகிறத விட ஆண்டவருக்கு வேதனை தர விஷயம் வேற எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தையில முடிச்சிருவான். ஊழியக்காரனாச்சே பாஸ்டர், நீ நீங்க போய் கிறிஸ்தவ பிள்ளையாச்சே, நீ போயா. அவன் அண்டர்லைன் பண்ற வார்த்தை, இன்னாருடைய மகள் இந்த ஏரியாவில இருந்து வந்து இந்த குடும்பத்துல நீ நீ ரட்சிக்க நீ சர்ச்சுக்கு போறியே, நீ கிறிஸ்தவ தானே, கிறிஸ்டியன் தானே நீங்க, ஐயோ நீங்க ஊழியக்காரங்களாச்சே, நீங்க போய் இப்படி என்னங்க செய்வோம்? இன்னும் அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நம்ம அந்தரங்கங்கள் வெளியே வராத வரைக்கும் தாங்க. பிரியமான தேவ பிள்ளையே, கம் பேக், கம் பேக். உன் பேரில் கலிகூர்ந்து பாடுகிறதற்கு சந்தோஷப்படுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார்னா, அன்பு தேவ பிள்ளைய நீ எழும்பு. நீ உன் சந்தோஷத்தின் மையம் அவரா இருக்கட்டும். உன் சந்தோஷத்தின் மையம் கர்த்தரா இருக்கட்டும். கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, வாயை திறந்து இப்ப பாடங்களை ஆக்கினதெல்லாம், நோட்ஸ் ஆக்கினதெல்லாம் உங்க பாதைகள் ஆக்குவீங்களா? பாடங்கள் ஆக்கப்பட்டதை பாதைகள் ஆக்குவீங்களா? தேவனிடத்திலிருந்து வராத எதையும் ஆண்டவர் எடுத்து போடட்டும், எனக்கு அது வேணாம் ஆண்டவர். அது எவ்வளவு பெரிய லாபமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பெருமையா இருந்தாலும் எனக்கு வேண்டாம்ப்பா. உங்ககிட்ட இருந்து வராத எல்லாம் என் வாழ்க்கையில இருந்து ரிமூவ் பண்ணிருங்க ஆண்டவர்.
உங்ககிட்ட இருந்து வராத எதுவும் எனக்கு வேண்டாம். உங்ககிட்ட இருந்து வராத அத்தி இலை எனக்கு வேண்டாம். அதை விட நிர்வாணம் மேல். என் நிர்வாணத்தை மகிமையினால் மூடுகிறவர் நீர். என் நிர்வாணத்தை தம்முடைய அபிஷேகத்தினால் மூடுகிறவர் நீர். என்னுடைய குறைகளை எல்லாம் இதுவரைக்கும் வெளியில காட்டாம வெளியில காட்டாம என்னை யாருக்கு முன்னாடி அவமானப்படுத்தாம, ஆமென், இதுவரையிலும் என்னை பாதுகாத்து பாதுகாத்து தூக்கிட்டு வந்தது நீங்க ஏசப்பா. என் நிர்வாணம் வெளியே தெரியாம பாதுகாத்தீங்க ஆண்டவரே. என் குடும்பத்தினருக்கு கூட, என் கணவனுக்கு கூட, என் மனைவிக்கு கூட என் அந்தரங்க பாவ காரியங்கள் தெரியாதபடிக்கு, அவமானப்படாதபடிக்கு காத்து கொண்டவர் நீர் ஆண்டவரே. எனக்கு அத்தி இலை வேணாம் ஏசப்பா, அத்தி இலை வேணாம் ஏசப்பா. நான் அத்தி இலைகளால் ஆடைகளை உண்டு பண்ண விரும்பல. ஆனா நீங்க எனக்காக ஒரு மிருகத்தை அடிச்சு, ஆட்டுக்குட்டியை அடிச்சு, அதோடைய வஸ் அதோடைய தோளால எனக்கு வஸ்திரத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறீங்களே. என் நிர்வாணத்தை மறைக்க நீங்க ஒரு ட்ரெஸ்ஸ கொடுத்திருக்கிறீங்கப்பா. அந்த பாவ மன்னிப்புக்கு நேரா வருகிற, அந்த ரட்சிப்புக்கு நேரா வருகிற, அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்திக்கொள்ள வர்றேன்னு சொல்ற பிள்ளைங்க ஜெபம் பண்ண ஆரம்பிங்க பார்க்கலாம். தேவனிடத்துல இருந்து வராத வழிகள், தேவனிடத்திலிருந்து வராத யோசனைகள், தேவனிடத்திலிருந்து வராத ஆசீர்வாதங்கள், தேவனிடத்திலிருந்து வராத ஊழிய அழைப்புகள், தேவனிடத்திலிருந்து வராத எதுவும் எனக்கு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். Just you you should remove from me Lord. Just you should remove from my life Lord. என் வாழ்க்கையில இருந்து அதை எடுத்துருங்க இயேசு. வெறும் ஆமென் அல்லேலூயா போட வேண்டாங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. இந்த ஜெபம் ஒரு ஆரம்ப ஜெபமா இருக்கட்டும், ஆரம்ப ஜெபமா இருக்கட்டும். எனக்கு அது வேண்டான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நீங்க எடுத்துருங்கன்னு சொல்லுங்க. வேண்டான்னு சொல்றதுக்கும் எடுத்துருங்கிறதுக்கும் பெரிய மலை அளவு வித்தியாசம் இருக்கு. நீங்க தராத ஒரு ஆசீர்வாதமும் ஒரு பொருளும் என் வீட்டுல இருக்க வேண்டாம். நானா உங்களை வலுக்கட்டாயப்படுத்தி பிடுங்கின எதுவும் எனக்கு வேண்டாம். ரெண்டாவது ஜெபம் பண்ணுங்க. தேவனிடத்திலிருந்து வராதது மாத்திரம் இல்ல, தேவன் தராத அங்கீகாரமும் எனக்கு வேண்டாம். தேவன் தராத அங்கீகாரம் எனக்கு வேண்டாம். நானா போயிட்டு ஒரு பட்டத்தை எதிர்பார்த்து, நானா போய் ஒரு ஐக்கியத்துல ஒரு பொறுப்பை எதிர்பார்த்து, நானா ஒரு ஊழியத்துல ஒரு இடத்த ஒரு ஸ்தானத்தை எதிர்பார்த்து வேண்டாம் சார். கர்த்தர் மறைச்சு வைக்கிறாருன்னா ஏதோ ஒரு நோக்கம் இருக்கு. உங்களுக்கு அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களோட திறமை இருக்கலாம், உங்களுக்கு அதை விட அபிஷேகம் இருக்கலாம், பாரம் இருக்கலாம், உங்களுக்கு அதை விட அதிகமான பொறுப்புகள், அதை வெளிப்படுத்தக்கூடிய தாளந்துகள் இருக்கலாம். பட் ஆண்டவர் உங்களை மறைச்சு வைக்கிறாருன்னா ஏதோ ஒரு பெரிய முகாந்திரம் இருக்கும். தேவன் தராத எதுவும், தேவனிடத்துல இருந்து வராத எதுவும் நமக்கு. மூன்றாவது, என்ன தேவனிடத்துல வர விடாத எந்த பாவமும் எனக்கு வேண்டாம்.
நானா உன்னை தெரிந்து கொண்டு, நானா உன்னை சூஸ் பண்ணி, எதுக்கு எதுக்கு இன்னைக்கு ஒரு பாஸ் பட்டன் போட்டு ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு பாஸ் பட்டன் போடுங்க. உங்க வாழ்க்கையின் மிக முக்கியமான காலகட்டங்கள்ல இருக்கிறீங்க. ஆமேன். ஒரு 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 நாள் லீவ் போட்டு அல்லது ஒரு மூணு நாள் லீவ் போட்டு ஆண்டோடைய பிரசன்னத்துல ஆமேன் போய் உட்கார்ந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. தேவனிடத்துல இருந்து வர தடுக்கிற எது, தேவனிடத்துல உங்களை வர தடுக்கிற எது உங்ககிட்ட இருக்கு, எது ஆண்டவருக்கு நேரடியா உங்ககிட்ட போய் நிக்க முடியாம தடுக்குது, அது வேண்டாங்க. உங்களை ஆண்டவர்கிட்ட நேரடியா வர விடாம தடுக்கிற யார் மூலமோ, ஏதோ ஒரு ஊழியக்காரங்க மூலமா, ஏதோ ஒரு இது மூலமா வேண்டாம். எனக்கு என் தேவனுக்கு நடுவுல யாரும் வேண்டாம். எனக்கு என் தேவனுக்கு நடுவுல எதுவும் வேண்டாம். வலது கை உயர்த்தி, வலது கை உயர்த்தி, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய பங்கு, நீங்க தான் என்னுடைய தேவை, நீங்க மாத்திரம் போதும். என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீங்க தானையா, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீங்க தானையா, எனது சாய்ஸும் நீங்க தானையா ஏசையா, எனது சாய்ஸும் நீங்க தானையா. நீங்க போதுமையா, நீங்க போதுமையா, என் வாழ்வில் எந்த நாளும் நீங்க போதுமையா, நீங்க போதுமையா, நீங்க போதுமையா, என் வாழ்வில் எந்த நாளும் நீங்க போதுமையா. நீர் என்னுடையவர், நான் உம்முடையவர், நமக்கு இடையில் யாரும் இல்லை இயேசுவே, நமக்கு இடையில் யாரும் தேவையில்லை. சொல்லுங்க, நீங்க என்னுடையவர், நான் உம்முடையவன், நமக்கு இடையில் யாரும் இல்லை இயேசுவே, நமக்கு இடையில் யாரும் தேவையில்லை, நமக்கு இடையில் யாரும் இல்லை ஏசப்பா, நமக்கு இடையில் யாரும் தேவையில்லை. நீங்க மட்டும் ஆண்டவரே, நீங்க மட்டும் என் வாழ்க்கையில சந்தோஷமான சந்தோஷத்தின் மையமா, உங்க சந்தோஷத்துடைய நிறைவா நான் வாழ எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒப்பு கொடுக்கிறோம். உங்க சந்தோஷத்துடைய நிறைவா என்னை ஒப்பு.
ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த ஊழியத்துல, இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், ஒருவேளை இந்த வீடியோ யார் யார் கண்கள் எல்லாம் பதியுதோ, யார் யார் செவிகள் எல்லாம் போதோ, அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் உம்முடைய சந்தோஷத்தின் நிறைவான வாழ்க்கையாய் மாற நீர் மாற்ற உம்முடைய கரங்களை விட்டு கொடுங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆட்கொண்டு நடத்துங்க நல்ல பிதாவே, ஆமென். Over to Roshan brother.
Thank you, thank you pastor, thank you. கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நல்லதொரு தெய்வ செய்தி. என் ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் பேசியிருப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாகவே நம்முடைய ஆண்டவர்.